போ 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 போ. போ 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 போ, நீ போ, தலைவர் போட்டுக்கலாம் போ. சீக்கிரம் போ, தலைவர்கிட்ட போ, டக்குன்னு போ.
டக்குனு எல்லாரும் தலைவர் வழி தான் போயிட்டு.
கிட்ட போ. தம்பி தம்பி, என்னடா ஒரு நிமிஷம் போய், ஒரு நிமிஷம்.
தாண்டி போ, நீ யாருமே எதிர் பின்னாடி போவாத, தலைவரை தாண்டி போகணும். நீங்க போக முடியுமா பாரு. நிப்பாட்டு நிப்பாட்டுங்க எல்லாம். கொஞ்சம் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அவன் ஏன் இங்கேயேப்பா போறானு? வாங்க, வேடிக்கை பார்க்காதீங்க, வாங்க போயிடு. போ. எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலையே. போங்க போங்க, முன்னாடி போயிடு, இந்த இடத்துக்கு போயிடு, ஸ்பாட்டுக்கு போயிடு. வணக்கம் வணக்கம். போயிடு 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 போயிடு, நீ போயிடு போயிடு. இல்லை நம்ம ஆளுங்க தான். மாவட்டம் சீக்கிரம் வா. ஏய் ஏய், போங்க போங்க போங்க. வணக்கம் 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 வணக்கம், வாங்க. இங்க இங்க உள்ளதானே? வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த வந்துட்டே இருக்கிறாரு, கிட்ட வந்துட்டாரு. உள்ள போறது வழி இருக்குங்களா? வழி இருக்கா உள்ள? ஏய், இவங்க எடுக்க சொல்லுங்க வண்டியை. இந்த வண்டி எடுக்க சொல்லுங்க டக்குன்னு. கிட்ட இங்க நிக்கிறாரு பாரு தலைவர் பின்னாடி. ஏமா வாங்க, இந்த வண்டி எடுக்க சொல்லுங்க சீக்கிரம். இது உங்க கண்ட்ரோல் இங்க, நீங்க தான் இந்த வண்டி எடுக்க சொல்லணும்.
குமார் குமார், ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்க. ஈஸ்ட் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுங்க. இல்லை, ஓடிட்டே இருக்குமா? ஏன் இந்த இவ்வளோ வந்தால் பிரச்சனை இல்லையா? வரவே மாட்டேங்கிறாங்க. என்ன கொஞ்சம் நேரம் கொஞ்சம் ஏன்னா முடிய
வா வா, எங்க இருக்கிற? சீக்கிரம் வா, முனையில நிக்கிற.
இருந்தனா மேலே
எவ்வளோ அங்கதான் இருக்கா?
கொஞ்சம் தூரம் போகணும்ண்ணா.
அதான் இந்த சுபாஷ் சுபாஷ்
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஏன் எந்த இடத்துல கொடுக்குறீங்க லைவ் போடுற நேரத்தில்?
என்ன என்ன
என்னையா ஸ்டிக்கு மாபெரிய ஸ்டிக்கை வச்சுட்டு இப்படி இப்படி அடிச்சுட்டு வரீங்க?
அப்படியே முன்னாடி போயிடு, அப்படியே முன்னாடி போயிடு, அப்படியே முன்னாடி போயிடு, அப்படியே முன்னாடி போயிடு.
அப்படியே நில்லுங்க.
இது மேல வராதீங்கப்பா. வாங்கண்ணா வாங்கண்ணா.
தம்பி தம்பி இரு இரு இரு. மாலை கொடுக்கலாம், மாலை கொடுக்கலாம். மாலை இருந்தா நான் கொடுக்கலாம்.
ஏன் இந்த மாதிரி பண்றாங்க?
தலைவரை மறைக்காது, தலைவரை மறைக்காதுண்ணா.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பின்னாடி பின்னாடி.
இரைச்சல் எழுப்ப வேண்டாம், கூச்சல் எழுப்ப வேண்டாம். அமைதி காத்து அகவணக்கம் செலுத்தி தம்பி கருப்புலி முத்துக்குமாருக்கு நாம் சிறப்பு செய்வோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கரும்புலி முத்துக்குமாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஈழ விடுதலை களத்திலே உயிர் நீத்த போராளி, தமிழ்நாட்டு கரும்புலி,
தமிழ்நாட்டு கரும்புலி,
தம்பி முத்துக்குமாருக்கு,
தம்பி முத்துக்குமாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
தமிழர்களின் ஒற்றுமையை,
தமிழர்களின் ஒற்றுமையை உலகளாவிய அளவில்
உலகளாவிய அளவில், வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
தமிழ் ஈழத்தை வென்றெடுப்போம்,
தமிழ் ஈழத்தை வென்றெடுப்போம்.
கரும்புலி முத்துக்குமாரின்,
கரும்புலி முத்துக்குமாரின்
கனவை நனவாக்கிட,
கனவை நனவாக்கிட
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
முத்துக்குமாரின் நினைவு நாளில்,
முத்துக்குமாரின் நினைவு நாளில்
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
ஈழம் வெல்லும், அதனை காலம் சொல்லும், ஈழம் வெல்லும், அதனை காலம் சொல்லும், வீர வணக்கம், வீர வணக்கம்,
ஈழம் வெல்லும், அதனை காலம் சொல்லும். வீர வணக்கம், வீர வணக்கம்.
கரும்புலி முத்துக்குமாருக்கு,
கரும்புலி முத்துக்குமாருக்கு,
போராளி முத்துக்குமாருக்கு,
போராளி முத்துக்குமாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.